திமுக அரசின் அவலங்கள் மற்றும் TASMAC விவகாரம் என்பது அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாகி இருக்கும் நிலையில் அந்த ஊழல் விவகாரத்தை மறைக்க மொழி பிரச்சனையை எழுப்புகிறார்கள். அது மட்டுமல்லாமல் TASMAC விவகாரத்தில் திமுகவின் ஆட்சிக்கே வேட்டு வைத்திருக்கிறார் annamalai. வேலை வாங்கி தருவதாக பண மோசடியில் ஈடுபட்டதான வழக்கில் ஜாமீனில் வெளியே வந்திருக்கிறார் அமைச்சர் SenthilBalaji. இந்த ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கு விசாரணையின் போது ஜாமீனில் வெளியே சென்றவுடனேயே அமைச்சராக பதவியேற்க என்ன காரணம் என்கின்ற கேள்வி உட்பட பல கேள்விகளை எழுப்பிய உச்சநீதிமன்றம், அமைச்சராக தொடர விரும்புகிறீர்களா, நோட்டீஸ் அனுப்பினால்தான் விளக்கம் கொடுப்பீர்களா என கேட்டு பாலாஜிக்கு வசமாக குட்டு வைத்திருக்கிறது நீதிமன்றம். மேலும் அமைச்சராக தொடர விரும்புகிறேன் என்று SenthilBalaji எழுத்துப்பூர்வமாக பதிலோடு மனு தாக்கல் செய்தால் அவர் அமைச்சராக இருப்பதால் தான் சாட்சியங்கள் விசாரணைக்கு வருவது இல்லை என்று அமலாக்கத்துறை முன்வைக்கிற வாதத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளலாம். அதனால் ஜாமீன் ரத்தாகும் வாய்ப்பு இருக்கிறதா? எனவேதான் இறுதி பதில் மனுவை தாக்கல் செய்யாமல் இழுத்தடிக்க பார்த்திருக்கிறதாம் SenthilBalaji தரப்பு. ஆனால் அதை மீண்டும் குறிப்பிட்டு பதில் மனுவை 10 நாட்களுக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கெடு விதித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த வழக்கு போகும் போக்கை புரிந்து கொள்ள முடியாததால் Senthilbalajiயின் மொத்த டீமும் பீதியில் இருக்கிறார்களா? இதற்கிடையே TASMAC ஊழலை அவ்வளவு எளிதில் நீர்த்து போக விடாமல் இருக்க ஆதாரங்களை வலுவாக்கி வருகிறதாம் அமலாக்கத்துறை. நிழல் அரசாங்கத்திற்கு நிகராக எந்த அளவுக்கெல்லாம் ஸ்வீட் பாக்ஸுகள் பாய்ந்திருக்கின்றன என்பதை மலைக்க வைக்கும் வகையில் ஆதாரங்களாக்கி வருகிறார்களா? வழக்கு ஒருபுறம் நடக்க TASMAC ஊழல் விவகாரம் ஸ்பெக்ட்ரம் அளவை மிஞ்சும் அளவுக்கு முறைகேடுகள் நடந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைய சூழலில் ஆளும் தரப்புக்கு எதிராக அலை தமிழகத்தில் உருவாகி வருவதாக மத்திய உளவு தரப்பு கணித்திருக்கும் நிலையில் ஆளும் தரப்புக்கு எதிராக பெரிய அஸ்திரத்தை உருவாக்குகிற திட்டத்தில் டெல்லி தரப்பு தீவிரமாகி வருகிறதா? இதற்கு annamalai உதவி வருகிறார். TASMAC மற்றும் தமிழகத்தில் நடக்கும் ஊழல்கள், முறைகேடுகள் குறித்த ஆதாரங்களை டெல்லிக்கு அனுப்பி வைத்து வருவது Annamalaiயின் டீம் தானா? ஆளும் தரப்பில் முக்கிய அரசு அதிகாரிகள் Annamalaiயுடன் நெருக்கமாக இருக்கிறார்களா? முன்னாள் IPS என்பதால் கோபாலபுரம் வீடு வரை ஆளை வைத்திருக்கிறார் annamalai. ரமணா படபாணியில் பல வேலைகளை பார்த்து வருகிறார்களாம் annamalai உருவாக்கிய டீம்கள். இந்த தகவலால் ஆடிப்போயிருக்கிறதாம் திமுக தரப்பு. இந்த நிலையில் சுமார் 1000 கோடி ரூபாய் ஊழல் TASMAC மூலம் நடந்துள்ளது என அமலாக்கத்துறை அறிவித்திருக்கும் நிலையில் திமுக தரப்பில் இது பொய்யான குற்றச்சாட்டு என மறுக்கவில்லை.
மாறாக திமுக தரப்பில் அமலாக்கத்துறை இது தொடர்பாக விசாரணை நடத்தக்கூடாது, மேலும் சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறது திமுக அரசு. இந்த நிலையில் தற்பொழுது TASMAC ஊழல் விவகாரம் கோபாலபுரம் நோக்கி சென்று கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் அமலாக்கத்துறை கையில் சிக்கியிருக்கும் ஆதாரங்கள் மூலம் டெல்லியில் நடந்தது போன்று கைது நடவடிக்கைகள் தமிழகத்திலும் நடக்கும் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNNews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.